வணக்கம் நண்பர்களே, இது வந்து மஞ்சள் நிற மரவள்ளி. இது பார்த்திங்கன்னா வெள்ளை நிற மரவள்ளி. தோல் வந்து வெள்ளையாக இருக்கும். மற்ற மரவள்ளியெல்லாம் ப்ரௌன் கலரில் இருக்கும், இது தோல் வெள்ளையாக இருக்கும். இந்த ரெண்டு செடியும். இது பார்த்திங்கன்னா இந்த சைடு உள்ள ஃபுல்லாகவே 6 மாத மரவள்ளி. பொதுவாக வந்து மரவள்ளி வந்து 10 மாதம் ஆகும், 10 மாதம் 12 மாதம் ஆகும். 8 மாதத்துலலாம் அறுவடை பண்ணோம்னா கொஞ்சம் வேகாது கிழங்கு, சாப்பிட நல்லா தெரியாது. 9-10 மாதத்துக்கு அப்புறம் அறுவடை பண்ணுறப்ப தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது, 6 மாதத்துலேயே அறுவடைக்கு வரும், சாப்பிட நல்லாயிருக்கும் இந்த கிழங்கு. நார்மல் வெரைட்டியும் இருக்குது நம்மக்கிட்ட. நார்மல் மரவள்ளியில் 10 மாதம் மரவள்ளிலையும் ஒரு 2 ரகம் நம்மக்கிட்ட இருக்குது. அதை அந்த சைட் போட்டிருக்கோம். ஒரு 10-15 வருஷமாகவே நம்ம வந்து கடைகளில் வந்து காசு கொடுத்து மரவள்ளி வாங்கினதில்லை. வீட்டு தோட்டத்துலேருந்தே நம்ம வீட்டு தேவைக்கு பயன்படுத்திக்கிடுவோம். நன்றி நண்பர்களே.